வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 4/11/2025 dear பார்க்குறோம். dear வந்து நமக்கு இன்றைக்கி 6 மணி ஷோ நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. 6 மணி ஷோவில் பார்த்தீங்கன்னா 0 3 7 நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து என்ன அடிச்சிருந்தாங்கன்னா நமக்கு 7 0 9 அடிச்சிருந்தாங்க. நம்ம கொடுத்ததுல வந்து 7ஆம் நம்பர் 0வும் ரொம்ப சூப்பராக பாஸ் ஆகணும், 3 2 நம்பருக்குள்ளே வின்னிங் வரும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஏன்னா எப்போயுமே 0 வந்துச்சுன்னா நமக்கு சூப்பராக வின்னிங் எடுத்துரும், மாற்றுக்கிறது கிடையாது. ஏன்னா 0 வந்தால் நம்ம திரும்ப ஒரு 0 வரும், கண்டிப்பாக முதல்ல 0 வரும்னு எதிர்பார்த்தோம். அது போக 7ஆம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஏன் 0க்கு 7ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், இதுக்குள்ளே தான் மேட்ச் ஆகணும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு சூப்பராக மேட்ச் ஆயிருந்து இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன அடிச்சிருந்தாங்கன்னா காலையில் அடிக்கப்பட்ட நம்பர் வந்து ரொம்ப சிம்பிளாக அடிச்சிருந்தாங்க. அதாவது 3 0 1 0 0ன்னு அடிச்சிட்டாங்க. இப்போ வந்து நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா 3 டைம், அதாவது 3 3 0 கொடுத்தாங்க இல்லையா, இந்த 3 0வில் திரும்ப ஒரு 0 கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தா வந்துருச்சு. கேஎல் மாதிரியே தான் இதுலேயும் ஆடுவாங்க, அதில் மாற்றம் இல்லை கொஞ்சம் கூட. அதுலலாம் ஒரே மாதிரி தான் ஆடுவாங்க. அந்த ஒரு நம்பர் வந்துருச்சுன்னா அது தொடர்ச்சியாக மூணாவது டைம் நமக்கு வைப்பாங்க. டியர்லேயும் அதே மாதிரி வைப்பாங்க. ஒரு சில சமயத்தில் வைக்க மாட்டாங்க. பட் ஒரு சில சமயத்தில் நமக்கு என்ன பண்ணுவாங்க, dear 3 நம்பர் வந்துருச்சு அப்படின்னா ஒரு நம்பர் திரும்ப ரிப்பீட்டட் அடிப்பாங்க. அப்படி அடிக்கும் போது நமக்கு dear வரும்னு எதிர்பார்த்தா அதே மாதிரி 0 வந்துச்சு. அதே மாதிரி 7ஆம் நம்பருக்கான சோர்ஸுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் மேட்ச் ஆகணும்னு எதிர்பார்த்தா வந்துச்சு. சரிங்களா? அது போக இன்றைக்கி காலையில் இப்போ அடிக்கப்பட்ட ரிசல்ட் வந்து 40, அதே மாதிரி 70, 79 இப்படி தான் வந்துச்சு. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுத்துருந்தோம். சூப்பராக வின்னிங் வந்துருந்துச்சு, நல்ல வின்னிங் தான். சரியா? அதே மாதிரி நமக்கு 8 மணி ஷோ, 8 மணி ஷோவுக்கு நமக்கு என்ன கிடைக்க போகுது, என்ன கிடச்சிருக்கு அப்படின்னா ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி வருதான்றது நீங்களும் பாருங்கள். எனக்கு ஃபஸ்ட்டு நான் ப்ரையாரிட்டி எதுக்கு கொடுக்குறேன்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு நமக்கு 4ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். தெரிஞ்ச வரைக்கும் நமக்கு 7ஆம் நம்பருக்கு 4ஆம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. யாருக்காச்சும் 7க்கு 4 அப்படிங்கிற நம்பர் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது பாருங்கள். எனக்கு 4 நம்பர் தான் ரொம்ப பிரதானமாக வரக்கூடிய நம்பராக தெரியுது. உங்கள் கணக்கில் எது மேட்ச் ஆனால் எடுத்துங்க. எனக்கு வந்து நான் தான் சொன்னேன் இல்லையா, நமக்கு 7ஆம் நம்பர் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வரும்னா நமக்கு 0க்கு 4 வரலாம், இல்லை அதே மாதிரி 7க்கு 4 வரலாம், இல்லை 1ஆம் நம்பருக்கு 4 7 வரலாம் அப்படிங்கிறது நம்ம கொடுத்தோம். அதுதான் நமக்கு ஆடிக்காங்க ஒரு நல்ல வின்னிங். எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப பெஸ்ட்டான ஒரு நம்பராக இருக்குது. அது போக ப்ளஸ் வந்து 5ஆம் நம்பர். எதுக்கு 5ஆம் நம்பர்னால் 7க்கு 5ங்கிறது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர். அதனால தான் நம்ம என்ன சொன்னோம், 7க்கு 5ங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படிங்கிற கணக்கில் நம்ம கொண்டு வரோம். வரைக்காச்சும் உங்களுக்கு கணக்கில் வருது அப்படின்னா மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுத்துக்கலாம். எனக்கும் ஒரு சில நம்பர்களை ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கு மேட்ச் ஆனால் எடுத்துங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 4 அது 5ங்கிற 2 நம்பர் ஏ போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். உங்கள் கணக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச மாதிரி அதே மாதிரி இன்னும் ஒரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு பி போர்டில் வந்து நமக்கு மறுபடியும் 0க்கு 7 அப்படிங்கிற நம்பர் செட் ஆகிறதுக்கும் நிறையவே வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. அது மாதிரி ஏதாவது வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். எனக்கும் அந்த மாதிரி நம்பர்கள் தான் கொஞ்சம் மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. ப்ளஸ் 8ஆம் நம்பர் இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கு ஏதாவது இது மாதிரி வருதுன்னா கூட நீங்கள் எடுங்க. ஏன்னா காலையில் கொடுத்த நம்பர் வந்து 0க்கு நமக்கு மேக்ஸிமம் வரக்கூடிய நம்பர் என்னங்கிறத ஒரு சில மெத்தட்ஸை கணக்கை வச்சு நம்ம ஈஸியாக கொண்டு வந்துட்டோம். ஆனால் இப்போ வந்து இந்த 100 அப்படிங்கிற நம்பர் இருக்கு இல்லையா, இந்த 100 அப்படிங்கிற நம்பரை நம்ம கணக்கு வைக்க முடியுமானா வைக்க முடியாது. அதுக்கு பதிலாக நம்ம எப்படி எடுக்கணும்னா, இப்போ இந்த 0 1 1 0 0ன்னு வருது இல்லையா, இப்போ நீங்கள் 1 0 0 வச்சு நீங்கள் கணக்கு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு சுத்தமாக கணக்கே வராது. நீங்கள் அப்படி எடுக்கக்கூடாது. இதில் மொத்தமாக இதில் என்ன நம்பர் இலக்கம் வந்திருக்கோ அதை மட்டும்தான் நீங்கள் வச்சுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வின்னிங் வரும். இப்போ நம்ம எப்படி இந்த 301 அப்படிங்கிற கணக்கை வச்சு தான் நம்ம இந்த நம்பரை கொண்டு வந்தோமே தவிர இந்த 0 0 வச்சு கொண்டு வந்து நினைக்கவே நினைக்காதீங்க. இப்படி வரவே வராது. எப்பயுமே சொல்கிறேன் கேளுங்க. இந்த பக்கம் 3 டிஜிட் இருக்கு இல்லையா, 0 3 3 0 1, இந்த 3 டிஜிட்டை மட்டுமே நீங்கள் அடுத்த கணக்கில் எடுத்துக்கணும். இப்போ நீங்கள் இதுக்கான வாய்ப்புங்கிறது இந்த 301 வச்சு தான் நம்ம இந்த நம்பர் கொண்டு வந்தோம். அந்த 709 70ங்கிறத நான் பாஸ் பண்ணேன். இப்போ அடுத்தது நம்ம இதை வச்சே தான் நம்ம இதை ஃபாலோ பண்ணி இதை வச்சு தான் இதை ஃபாலோ பண்ணணும். அப்போ நமக்கு 301ங்கிறது பிரதானமான நம்பராக இருக்குது. இந்த 301 பிரதானமாக வந்து 0வுக்கு வேல்யூ இல்லை, 301க்கு வேல்யூ இருக்குது இல்லையா. அப்போ இந்த 0வுக்கு வேல்யூ இல்லாத நம்பரை விட்டுறணும். அதுக்கு தவிர 301க்கான வேல்யூ தான் நம்ம எடுத்துகிட்டு வரணும். அதுதான் வந்து வின்னிங் நம்பராக. சரி, அதில் தான் வின்னிங் நம்பர் கிடைக்கும். அப்போது இதில் 1ஆம் நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு அது மாதிரி நம்பர்களும் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்சாக இருக்கும், வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கு ஏதாவது வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கும் அது மாதிரி தான் வருது. அது போக ப்ளஸ் வந்து நமக்கு 3ஆம் நம்பர் எனக்கு இது தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதில் எனக்கு பிரதானமாக வரக்கூடிய நம்பர் வந்து 4ஆம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 7ஆம் நம்பர் கண்டிப்பாக இடத்துல வரணும், மேட்ச் ஆகுது ரொம்ப ஸ்ட்ராங்காக. திரும்ப வரக்கு வாய்ப்பில் இருக்க நம்பர் இது. அதே மாதிரி 5ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது, 3ஆம் நம்பர் இதுக்குள்ளே தான் வருது. உங்களுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு இது மாதிரி நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இருக்கும், வாய்ப்புகள் இருக்கும்.